ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். பிறந்த லக்னத்தில் சூரியன் இருப்பவர்களின் வாழ்க்கை ரகசியங்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சூரியனை மையமாக வைத்தே லக்னம் நிர்ணயம் செய்யப்படுகிறது. இப்பூ உலகில் ஜனனமாகும் குழந்தைகள் பிரபஞ்சத்தை எதிர்நோக்கி இருக்கும் பகுதிதான் லக்ன பாவமாக அமையும். சூரியனின் உதய நேரத்தை கணக்கிட்டு தான் லக்னம் கணக்கிடப்படுகிறது. ஜனனமாகும் நேரத்தில் சூரியனின் கதிர்வீச்சு எந்த பாவத்தில் எந்த நட்சத்திர சாரத்தில் விழுகிறதோ அதுவே லக்னம் நின்ற நட்சத்திர சாரமாக எடுத்துக்கொள்கிறோம். லக்னமே ஒருவரின் வாழ்க்கை நிலையை தீர்மானிக்க கூடியது. லக்னம் என்பது தலைப்பகுதியை குறிக்கும். லக்னம் என்பது அவர்கள் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்ப நிலைகளையும் அவரது ஆயுள், உயரம், எப்படிப்பட்டவர், நேர்மையானவரா அல்லது எதிர்மறையானவரா, தன்னம்பிக்கை உடையவரா, சமுதாயத்தில் கிடைக்கப்பெறும் அந்தஸ்து என்னவென்று அறியலாம். லக்னம் ஒருவருக்கு பலமாக அமைந்தால் அவர் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறமை உள்ளவராக இருப்பார். ஒருவர் ஜாதகத்தில் எத்தனை ராஜயோகங்கள் இருந்தாலும் லக்னம் பலமாக இல்லை என்றால் ராஜயோக பலன்களை ஜாதகருக்கு கிடைத்தும் பயனளிக்காது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத நிலைதான் லக்னத்தை வைத்தே அவரது நடை, உடை, பாவனை, தோற்றம், தன்னடக்கம் உள்ளவரா என்பதை தெரிந்து கொள்ளலாம். லக்னத்தில் சூரியன் இருந்தால் என்ன குணநலன்கள் இருக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். கம்பீரமான தோற்றம் உடையவராகவும் தலைமை பொறுப்பில் உள்ளவராகவும் இருப்பார். தனக்கு கீழே வேலை செய்யும் ஆட்களை வைத்து வழி நடத்துபவராகவும் இருப்பார். அதிகார தோரணை உள்ளவர். சமூகத்தில் எல்லோருக்கும் தெரிந்த நபராகவே இருப்பார்கள். தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர். அசாதாரணமான துணிச்சல் இருக்கும். கர்வம் மிகுந்தவராகவும் தான் என்ற அகம்பாவம் இருக்கும். முன்கோபப்படுவார்கள். உதவி என்று தன்னை நாடி வருபவருக்கு உதவி செய்ய தயங்க மாட்டார்கள். உறவினர்களுக்கு மத்தியில் தலை சிறந்தவராகவும் போற்றப்படுகின்ற மனிதராகவும் இருப்பார்கள். தந்தையின் ஆதரவும் தந்தையால் பயன்பெறக்கூடியவராகவும் இருப்பார்கள். அரசாங்க உத்தியோகம், அரசாங்க சலுகைகள் கிடைக்கப் பெறுபவர்கள். ஏறு நெற்றி இருக்கும். சுய கௌரவத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். குடும்பத்தினரின் நலனுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொள்ள கூடியவராக இருப்பார்கள்.
எங்கு சென்றாலும் நண்பர்கள் கூட்டம் அல்லது நான்கைந்து பேராவது இவர்களை சுற்றியே இருப்பார்கள். மிடுக்கான தோற்றம் கொண்டவர். எதிரிகள் அஞ்சக்கூடிய அளவிற்கு இவர்களது இயல்பு குணம் இருக்கும். எந்த விஷயங்களையும் முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொள்ள மாட்டார்கள். அரைகுறை விஷயங்களை கேட்டு கொந்தளிப்பார்கள். முகத்துக்கு நேராக பேசக்கூடியவர், ஈகோ பார்க்கக்கூடியவர்கள், கடன் சுமை உள்ளவராக இருப்பார்கள். கடமை தவறாதவர்கள், மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டார்கள். உயர்ந்த லட்சியங்கள், குறிக்கோள்கள் உடையவராக இருப்பார்கள். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்ற முதுமொழி இவர்களுக்கு பொருந்தும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள், வசியத்தன்மை உடையவர்கள், வில்லங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக இருப்பார்கள். இவர்களிடம் இல்லாத பொருளை அடுத்தவர்களிடம் அதை பார்த்தால் நாமும் அதை போன்று வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், பெரிய மனிதர்களின் தொடர்பு பெற்றவர்கள். இந்த சிறப்புகள் எல்லா லக்னத்திலும் இருக்கும். சூரியனின் பலத்தை வைத்தே சொல்ல வேண்டும். சுபகிரக பார்வை இருந்தால் பலனுண்டு. சுபகிரக சேர்க்கை எந்த கிரக தொடர்பும் பார்வையும் இல்லாமல் இருந்தால் பலனுண்டு. அசுப கிரகங்களான ராகு, கேது, சனி பார்வை தொடர்பு பெற்றாலோ பலன்கள் மாறுபடும். மேஷ லக்னமாகி சூரியன் இருந்தால் தந்தை அல்லது ஜாதகர் அரசு தொடர்புள்ளவராகவோ அல்லது உத்தியோகம் உள்ளவராகவோ அல்லது தெய்வ பக்தி உள்ளவராக இருப்பார்கள். துலாம் லக்னமாகி சூரியன் இருந்தால் ஆசைகள் மட்டும் இருக்கும், செயல்படுத்த முடியாது. கடக லக்னத்தில் சூரியன் இருந்தால் எதையும் யோசித்து செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். செவ்வாய் தொடர்போ அல்லது சேர்க்கை பெற்றால் முன் யோசனை செய்ய மாட்டார்கள். விருச்சிக லக்னமாகி சூரியன் இருந்தால் முரட்டுத்தனம் இருக்கும், வேகம் குறைந்தவராக இருப்பார். மீன லக்னமாகி சூரியன் இருந்தால் தொண்டு செய்யும் நோக்கம் உள்ளவராக இருப்பார்கள். கையில் காசு தங்காது, ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள். கும்ப லக்னமாகி சூரியன் இருந்தால் யாருக்கும் அஞ்சாதவர்களாகவும் கடன் சுமை உள்ளவர்களாகவும் பேச்சில் கம்பீரம் இருக்கும். குறிப்பு: லக்னத்தில் சூரியன் இருந்தால் இவர்கள் தெய்வங்களுக்கு செய்யும் அபிஷேக ஆராதனைகளை பார்க்காமல் அலங்காரம் செய்த பிறகு அக்காட்சியினை கண்டால் வாழ்வில் உயர்ந்த நிலை அடைவார்கள். பிறந்த லக்னத்தில் சூரியன் இருப்பவர்களின் வாழ்க்கை ரகசியங்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.